அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீ தன்யா. நான் கிறைஸ்ட்வுட் பள்ளியில் 8ஆம் வகுப்பில் படிக்கின்றேன். நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாமா? நான் பாரதியார் என்று சொன்னால் உங்களுடைய மனதில் என்னவெல்லாம் வருகிறது? ஆம், கவிதைகள், கடவுள், விடுதலை போராட்ட வீரர், ஓடி விளையாடு பாப்பா ஆகியவற்றை கட்டாயமாக வரும். பாரதியார் ஒரு முறை சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழி ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது? அதுதான் நான் இப்பொழுது பேசப் போகிறேன். உலகில் 7000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அவற்றில் சில மொழிகள் தான் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் கொண்டவை. அவற்றில் ஒன்றுதான் தமிழ் மொழியாகும். தமிழ் மொழி 5000 ஆண்டுகள் முன் தோன்றியது. இதனால் தான் நாம் தமிழ் மொழியை பழமையான மொழி என்று கூறுகிறோம். தமிழ் மொழியில் எண்ணற்ற சங்க இலக்கியங்கள் உள்ளன. அவை வாழ்க்கை அறங்களை கூறுகின்றன. அவற்றில் மிகவும் பிரபலமான நூல் திருக்குறள் ஆகும். திருக்குறளின் புகழ் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அகநானூறு, புறநானூறு, எட்டுத்தொகை, பத்து பாட்டு போன்ற நூல்கள் உள்ளன. தமிழில் மிகவும் பழமையான நூல் தொல்காப்பியமாகும். தமிழ்நாட்டில் இருந்து நிறைய அறிஞர்கள், கவிஞர்கள், அரசியல் மேதைகள் போன்றவை வந்துள்ளனர்கள். எடுத்துக்காட்டாக Thiruvalluvar, Bharathiyar, Ramanujar, Sir C.V. Raman, Quaid Millat, Bharathidasan, Abdul Kalam ஆகியவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள்தான். இந்தியாவை தவிர இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாக உள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் தமிழ் ஆட்சி மொழியாக உள்ளது. மலேசியா, மொரிஷியஸ், ஃபிஜி, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் மக்கள் தமிழ் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழின் புகழ் காரணமாக தமிழ் மொழி யுனெஸ்கோ பாரம்பரிய மொழிகளில் இடம்பெற்றுள்ளது. இத்தனை சிறப்பு கொண்ட தமிழ் மொழி காரணமாக பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார். நன்றி.